கரூரில் வேளாண்மை கல்லூரி மாணவர்களுக்கான கல்வி கடன் வழங்கும் விழா. கரூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட முன்னோடி வங்கி அனைத்து தேசியமயமாக்கப்பட்ட மற்றும் தனியார் வங்கிகளும் இணைந்து நடத்தும் வில் மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் வங்கிக் கடனை வழங்கினார். கரூர் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட முன்னோடி வங்கி அனைத்து தேசியமயமாக்கப்பட்ட மற்றும் தனியார் வங்கிகளும் இணைந்து நடத்தும் மாபெரும் கல்வி கடன் முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் துவக்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளர்கள் கரூர் மாநகராட்சி மேயர் கவிதா கணேசன், துணை மேயர் தாரணி சரவணன். மேலும் சுமார் 1047 மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் 21,11,000 ரூபாய்க்கான கல்வி கடனுதவிகளை வழங்கினார். இந்த விழாவில் வேளாண்மை கல்லூரி அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனர் தாளாளர் பாலசுப்ரமணியம் மற்றும் அரசு அதிகாரிகள், வங்கி அதிகாரிகள் உள்ளிட்ட கல்லூரி மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Portal scheme and don't put a burden on your parents. You come with a genuine reasons how you are coming to the education loan. We cannot reject the application also once you apply. And the district
ஆனது பல லட்சம் எண்ணிக்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கிராமமாக மருத்துவ குழுக்கள் சென்று அங்கு இருக்கும் வயதானவர்கள், ஊனமுற்றோர்கள்.
சபரீஸ்வரனை தொடர்ந்து மனோஜ், பிரஜித் குமார், ரித்திகாவை தொடர்ந்து பிரகாஷ், செந்தில்குமார், தினேஷ். அடுத்தபடியாக தினேஷ், கிருஷ்ணிகா, கிருஷ்ணிகாவை தொடர்ந்து சோனியா, ராம் பிரகாஷனை தொடர்ந்து ரித்திகா.
லட்சுமி போர்ட்டலில் வழங்கக்கூடிய கல்வி கடன் திட்டம் நமது மாவட்டத்தில் மட்டும் இதுவரை 1047 மாணவ செல்வங்கள் பயன்பெற்று சுமார் 21 கோடியே 11 லட்சம் ரூபாய் அனைத்து வங்கியினராலும் வழங்கப்பட்டுள்ளது. இது ஒரு சிறப்பான விஷயமாகும். இவ்வளவு பெரிய தொகை இதுவரை வருகை புரிந்துள்ள மாணவர்களுக்காக வழங்கப்பட்டுள்ளது. அதற்காக அனைத்து வங்கியினருக்கும் நமது முன்னோடி வங்கியினுடைய தலைவர் வசந்தகுமார் அவர்களுக்கும் முதன்மை மண்டல மேலாளர் திரு VD பாணி அவர்களுக்கும் எங்களது மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக இந்த பயன்பெற்ற மாணவர்களின் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கடுத்து அனைத்து வங்கியினரும் இங்கு மாலை 3 மணி வரை இருப்பார்கள். எந்தெந்த மாணவர்களுக்கு என்ன கடன் உதவி தேவைப்படுகிறதோ, எந்த கல்லூரியில் எந்த படிப்புக்கு தேவைப்படுகிறதோ அதற்கான ஆவணங்களை வழங்கி இந்த முகாமில் கலந்து கொண்டு யாராவது உங்களுக்கு தெரிந்த சகோதர சகோதரிகளோ அல்லது பக்கத்து வீட்டு நண்பர்களோ.